Rajinikanth நடித்த lal salaam பட இசை வெளியீட்டு விழாவில் aishwarya rajinikanth அப்பா ஒன்றும் sanghi இல்லை என்று கூறினார். இது lal salaam படத்தை விளம்பரப்படுத்த இப்படி கூறியுள்ளார் என்று சர்ச்சை எழுப்பப்பட்ட நிலையில் இது பற்றி rajinikanth கூறுகையில், இது கெட்ட வார்த்தை என்ற அர்த்தத்தில் aishwarya கூறவில்லை. அனைத்து மதத்தையும் விரும்பும் அப்பாவை ஏன் sanghi என்று கூறுகிறீர்கள் என்பதுதான் அவர் பேசியதின் அர்த்தம் என்று விளக்கம் அளித்துள்ளார். தமிழகத்தில் நடைபெறுகிற திமுக ஆட்சியில் பொதுமக்கள் உயிர் பாதுகாப்பு என்பது மிகவும் கேள்விக்குறியாகியுள்ளது. தினந்தோறும் நடைபெறும் குற்றச்சம்பவங்கள் சட்டம் ஒழுங்கை மோசமான நிலைக்கு கொண்டு செல்கிறது. காவல்துறை என்று ஒன்று செயல்படுகிறதா என்று பொதுமக்கள் மத்தியில் கேள்வி எழுந்துள்ளது என்று பாஜக மாநில தலைவர் annamalai பேசியுள்ளார். இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள தகவலின்படி வரும் தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய தகுதியான நபர்கள் 96 கோடி பேர். இதில் பெண் வாக்காளர் 47 கோடிக்கு அதிகம். வாக்காளர்கள் எண்ணிக்கை 1951ஆம் ஆண்டில் 17 கோடியே 32 லட்சமும், 1957இல் 19 கோடியே 37 லட்சமும், 2019இல் 91 கோடியே 20 லட்சமுமாக இருந்தது. இந்திய நாட்டில் உள்ள அனைவரும் சகோதர சகோதரிகளாக வாழ்வதுடன் இந்திய அரசியலமைப்பின் கொள்கைகளை பின்பற்ற வேண்டும். அயோத்தி ராமர் கோயில் திறக்கப்பட்டதன் மூலம் நாட்டிற்கு புதிய உத்வேகம் கிடைத்துள்ளது. இந்த உத்வேகம் ஒரு நாளுடன் முடிந்துவிடாமல் தினமும் தொடர வேண்டும் என்று RSS தலைவர் மோகன் பகவத் கேட்டுக்கொண்டுள்ளார். UPI வசதியை பயன்படுத்தி சென்னை மாநகர பேருந்துகளில் டிக்கெட் தரும் வசதியை போக்குவரத்து துறை முதல் கட்டமாக பல்லாவரம் பணிமனையின் கீழ் இயங்கும் பேருந்துகளில் சோதனை முறையில் அறிமுகம் செய்துள்ளது. அஜித் ஹர்பஜன் நாட்டில் உள்ள இந்திய IFS அதிகாரிகளுடன் உணவு அருந்தினார். இது பற்றி விடாமுயற்சி படப்பிடிப்பின் இடைவேளையில் எங்களுடன் மாலை விருந்தில் அஜித் பங்கேற்றார். அப்பொழுது பிடித்ததை சாப்பிட்டு கதை சொல்லி கதை கேட்டு உணவகத்தின் சமையல்காரரை அவரே நேரில் போய் பாராட்டிவிட்டு வந்தார் என்று அவருடைய உயர்ந்த பண்பை தங்களது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளனர். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பயணிகள் அவசர சிகிச்சைக்கு நிரந்தர ஆம்புலன்ஸ் சேவை தொடங்கப்பட்டுள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ஆம்னி பேருந்துகளுக்கு சட்டவிரோதமாக கூடுதல் விலையில் டிக்கெட் விற்பனை செய்யும் இடைத்தரகர்கள் மீது காவல்துறை மூலமாக குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதிமுகவுடன் அமுக சேர வாய்ப்பே இல்லை, டிடிவி தினகரன் திட்டவட்டம். விஜய்க்கும் எனக்கும் போட்டி இல்லை, காக்கா கழுகு சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்த rajinikanth. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் 230 நாட்களை கடந்த ஜெயில் வாழ்க்கை. நீதிமன்ற காவலை 17வது முறையாக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் நீடித்துள்ளது. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஸ்பெயின் புறப்பட்டு சென்றுள்ள முதல்வர் மு.க. ஸ்டாலின் விமானத்தில் வைத்து பிரபல டென்னிஸ் வீரர் ஜோகோவிச்சை சந்தித்தார். காந்தி குறித்த ஆளுநரின் கருத்துக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். அமெரிக்க வரலாற்றில் முதல் முறையாக நைட்ரஜன் வாயுவை செலுத்தி கொலை குற்றவாளிக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. சென்னையில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் அனைத்து பேருந்துகளும் நாளை முதல் கிளாம்பாக்கத்தில் இருந்து மட்டுமே புறப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
12 ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், செலவுகள் அதிகமாகிக் கொண்டே வரும், ஆனால் சமாளிப்பீர். ரிஷபம், உத்தியோகத்தில் உங்கள் திறமை வெகுவாக பாராட்டப்படும். மிதுனம், தேவையற்ற விஷயங்களுக்கு கோபத்தை காட்ட வேண்டாம். கடகம், உறவுகளுடன் வீண் விவாதங்கள் தவிர்த்து விடுங்கள், மகிழ்ச்சி நிச்சயம். சிம்மம், குடும்பத்தில் யாருக்காவது மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டி வரும். கன்னி, புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவ முன் வருவார்கள். துலாம், நண்பர்களுடன் எந்த விஷயத்தையும் பகிர வேண்டும், எதை கூடாது என்று பகுத்தறிந்து செயல்பட வேண்டும். விருச்சிகம், புதிய ஆடை ஆபரணம் வாங்கும் முயற்சியில் ஈடுபடுவீர். தனுஷு, உங்களின் பேச்சாற்றல் பளிச்சிடும், அனைவரையும் கவர்வீர். மகரம், பணத்தட்டுப்பாடு என்பது உங்களுக்கு வராமல் இருக்கும். கும்பம், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் உங்கள் சுயகௌரவத்தை விட்டு கொடுக்காதீர். மீனம், போட்டி பந்தயங்களில் நல்ல வெற்றி ஏற்படும் வாய்ப்பு.